அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளிப்போக வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளிப்போக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களுக்காக இணையவிருக்கிறார் எம்முடைய செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், வணக்கம். ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னென்ன காரணங்களால் தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது? இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
கௌதமி, வணக்கம். <clears throat> தற்போது நாம் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தின் முன்புதான் இருக்கின்றோம். சில அதிகாரிகளிடம் நாம் விசாரித்த போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் நிச்சயமாக தள்ளி போகும் என்ற ஒரு தகவலை அவர்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அதற்கு காரணமாக பல விஷயங்களையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் என்றால் என்ன என்பதால், அதாவது கிராமங்களில் வார்டு கவுன்சிலர், அதே போல வார்டு மெம்பர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் உள்ளிட்ட பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் தான் ஊரக உள்ளாட்சி தேர்தல். இந்த தேர்தல் பொறுத்தவரையில கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் தற்போது 36 மாவட்டங்கள் இருந்தாலும் கூட அப்போது 27 மாவட்டங்களில் தான் அந்த தேர்தல் நடத்தப்பட்டது. மீதம் இருக்கக்கூடிய 9 மாவட்டங்களுக்கு அப்போது தேர்தல் நடத்தவில்லை. காரணம், இந்த வார்டு இந்த எல்லைகளை மறுவரையறை செய்வது போன்ற விஷயங்கள்லாம் இருந்தது. எனவே அவற்றை சரி செய்து கிட்டத்தட்ட 21 மாதங்கள் கழித்து தான், அதாவது 2021 தான் அந்த தேர்தல் என்பது 9 மாவட்டங்களுக்கு நடத்தப்பட்டது. 2019இல் 27 மாவட்டங்களுக்கு நடத்தப்பட்ட உள்ளாட்சி தேர்தலுக்கான அந்த பதவிக்காலம் என்பது வரக்கூடிய டிசம்பர் மாத இறுதியோடு நிறைவடைகின்றது. எனவே இந்த ஆண்டிலேயே தேர்தலை அறிவித்து நடத்த வேண்டிய கட்டாயம் தமிழக அரசுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த தேர்தலை நடத்துவதில் மீண்டும் சில சிக்கல் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது 2 கட்டங்களாக இருக்கின்றது. அதாவது ஒரு பேட்சுக்கு பாத்தீங்கன்னா அந்த 27 மாவட்டங்களுக்கு இந்த டிசம்பர்ல முடியுது. அந்த இன்னொரு பேட்ச் இருக்கிறாங்க பாத்தீங்களா, 9 மாவட்டங்கள், அந்த பேட்ச் வந்து 2026ல தான் முடியுது. கிட்டத்தட்ட 21 மாதங்கள் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒன்னு அவங்களுக்கு முன்கூட்டியே தேர்தல் நடத்தணும், இல்ல இவங்களுக்கு போஸ்ட்போன் பண்ணி லேட்டா தேர்தல் நடத்தணும். இப்படி ஒரு கட்டாயம் இருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் தற்போது பல மாவட்டங்களில் கிராமங்களை நகராட்சியுடன் இணைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதற்கு கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு கூட திருச்சியில பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெறுகின்றது. ஏன்னு சொன்னா, எங்களுடைய கிராமத்தை கொண்டு போய் நீங்க நகராட்சியில இணைச்சிட்டீங்கன்னா எங்களுக்கான சலுகைகள்லாம் கட்டாயிடும். இப்ப உதாரணத்துக்கு கிராமங்கள்ல 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கிறது. இப்ப நகராட்சியா மாறிடுச்சுன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு இருக்காது. அப்ப கிராமப்புற மக்களுக்கு அந்த மாதந்தோறும் ஒரு சிறு வருமானம் கிடைத்து வருகிறது, அது கட்டாயிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நகராட்சினா வரி அதிகம், குடிநீர் வரியாக இருந்தாலும் சொத்து வரியாக இருந்தாலும் வீட்டு வரியாக இருந்தாலும் நகராட்சிகள்ல வந்து அதிகமாக இருக்கிறது. கிராமப்புறங்கள் என்று சொன்னால் மிக குறைவு அல்லது இலவசம் என்ற அடிப்படையில தான் தற்போது செயல்பட்டு வருகின்றது.
எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை காட்டி பல இடங்களில் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். எனவே அவற்றையெல்லாம் சரி செய்து வார்டு மறுவரையறை செய்ய வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கின்றது. அந்த பணிகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாகவும் சில விஷயங்களை திமுகவினுடைய உள் விவகாரம் அறிந்த சிலர் தெரிவிக்கிறார்கள். அதாவது 2026 தேர்தலுக்கான அந்த பணிகள் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இப்போது உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றால் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியினருக்கு அந்த தொகுதிகளை, அந்த பகுதி, அந்த பல்வேறு பதவிகளை பிரித்து கொடுக்க வேண்டிய விஷயம் வரும். ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் போன்ற பதவிகளை கூட்டணி கட்சியினருக்கு தொகுதி பங்கீடு போல செய்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். எனவே எப்படி பார்த்தாலும் கூட்டணி கட்சியினருக்கு மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு உதாரணமாக கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலையே நம்ம பார்த்தோம். எங்களுக்கு இந்த ஒன்றிய கவுன்சிலர் போதுமானதாக இல்லை, இந்த மாவட்டத்தில் எங்களுக்கு எத்தனை இடங்கள் வேண்டும் என ஒவ்வொரு கட்சியும், கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் மற்ற கட்சிகளாக இருந்தாலும் எல்லாருமே கூடுதல் இடங்களை பெற வேண்டும் என்றுதான் யோசிப்பார்கள். எனவே 2026 தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த வேளையில் ஒற்றுமையாக கூட்டணியோடு சென்று தேர்தலை சந்திப்பதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இந்த நேரத்தில் உள்ளாட்சி தேர்தலை வைத்து கூட்டணிக்குள் ஒரு மனக்கசப்பு, சிறு சலசலப்பு போன்றவையெல்லாம் வருவது தேவையற்றது என்று கருதுவதாகவும் திமுக வட்டாரங்களிலிருந்து நமக்கு தகவலாக கிடைக்கின்றது. அதே போல இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அப்ப என்ன நடக்கும், இந்த டிசம்பர் மாசத்தோட உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதாவது அவங்க பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அப்ப தலைவர் இல்லாம, ஒன்றிய கவுன்சிலர் இல்லாம, எதுவுமே இல்லாம எப்படி நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா தனி அதிகாரியை நியமித்து இந்த உள்ளாட்சி வேலைகளை எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். அதே போல சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அந்த அடிப்படையில் ஒவ்வொரு உள்ளாட்சி நிர்வாகத்திற்கும் அந்த மாநகர அந்த உள்ள அந்த இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் மூலமாக தனி அதிகாரிகளை நியமித்து அந்த அதிகாரிகள் மூலமாக பணிகளை நடத்தி முடிப்பது. இன்னும் 2026 வரை இந்த எலெக்ஷனை தள்ளி போடுறதுதான் திட்டமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எனவே கிராமப்புறங்களில் இப்போதே தென்னை பிரச்சாரங்கள் பல மாவட்டங்கள் தொடங்கிவிட்டது. நமக்கு தெரியும், திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் விசாரிக்கும் போது தென்னை பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் 2026ஆம் ஆண்டுதான் தமிழகம் முழுவதும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக நடைபெறும் என நமக்கு தகவலாக கிடைக்கப்பட்டுள்ளது.
ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போவதற்கான விவரங்கள் குறித்த உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.